brasil நாட்டில் g twenty மாநாடு நேற்று நடைபெற்றது. இதில் அமெரிக்க அதிபர் ஜோ biden, சீன அதிபர் ஜி ஜின்பிங் உள்ளிட்ட பல்வேறு நாட்டு தலைவர்கள் கலந்து கொண்டனர். மாநாட்டிற்கு இடையே அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை பிரதமர் மோடி சந்தித்து பேசினார். அத்துடன் பல்வேறு நாட்டு தலைவர்களும் இரு நாடுகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதில் கடைசி நேரத்தில் அமெரிக்க அதிபரும் கனடா நாட்டு பிரதமரும் செய்த சிறு தவறால் நடந்த ஒரு திருப்பம் பெரிய அளவில் சர்ச்சையாக பேசப்பட்டு வருகிறது. அமெரிக்க அதிபராக இருக்கும் ஜோ பைடனின் கடைசி g twenty மாநாடு brasil நாட்டின் ரியோ டி ஜெனிரோ நகரத்தில் தொடங்கி நடந்து வருகிறது. இதில் கலந்து கொண்ட இந்திய பிரதமர் மோடி பட்டினி மற்றும் வறுமைக்கு எதிரான போராட்டம் குறித்த தலைப்பில் பேசினார். அப்போது அவர், உலகில் நடைபெறும் போர்களால் தெற்கு நாடுகளில் உணவு, எரிபொருள், உரம் தட்டுப்பாடு ஏற்படும் சூழல் உருவாகி இருக்கிறது. தெற்கு நாடுகளுக்கு முக்கியத்துவம் அளித்து அந்நாடுகள் சந்திக்கும் சவால்களை மனதில் வைத்து செயல்பட்டால் மட்டுமே நமது ஆலோசனைகள் வெற்றி பெறும் என பேசினார். நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்தித்து பேசினார். இருவரும் ஒருவருக்கு ஒருவர் கைகுலுக்கி வரவேற்றனர். சிறிது நேரம் உரையாடினர். இது தொடர்பான புகைப்படத்தை பிரதமர் மோடி தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பகிர்ந்திருக்கிறார். இரு தலைவர்களும் என்ன பேசினார்கள் என்பது வெளியிடப்படவில்லை. மோடி biden இடையே இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்படுவது குறித்தும் அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு பிறகு பைடனை மோடி சந்தித்தது இதுவே முதன் முறையாகும். ஏற்கனவே இந்திய கனடா உறவு விரிசலின் போது கனடா பிரதமர் justintrudeau அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை வைத்த நிலையில் கடைசியாக கடந்த மாதம் லாவோஸில் இருவரும் சந்தித்து பேசினார்கள். அப்போது சுமார் இரண்டு நிமிடத்தில் இந்த பேச்சுவார்த்தை நடந்து முடிந்தது. இதன் பிறகு அமெரிக்க அதிபரும் கனடா பிரதமருமான ஜஸ்டின் ட்ரூடோவை மோடி g twenty மாநாட்டில் சந்தித்தாரே தவிர பெரியதாக எதுவும் பேசிக் கொள்ளவில்லை. உச்சி மாநாட்டில் சுகர்லோஃப் மலையின் பின் அனைத்து நாட்டு தலைவர்களும் புகைப்படம் எடுக்க ஒன்று கூடினர். ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ biden, கனடிய பிரதமர் justintrudeau உள்ளிட்ட சிலர் இந்த புகைப்படத்தை எடுக்க தவறிவிட்டனர். இருவரும் ரஷ்யாவின் வெளியுறவு மந்திரி செர்ஜியுடன் புகைப்படம் எடுப்பதை தவிர்ப்பதற்காகவே biden இந்த புகைப்படத்தை தவிர்த்து விட்டார் என்றும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ரஷ்யாவின் படையெடுப்பை தொடர்ந்து உக்ரைனின் சுதந்திரத்தை ஆதரிக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ biden g twenty தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்தார். இதற்கிடையில் உக்ரைன் போர் தொடர்பான நடவடிக்கைகளுக்காக அவரை கைது செய்ய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கோரியதால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ரியோ உச்சி மாநாட்டில் பங்கேற்கவில்லை. இந்நிலையில் இருவரும் தவறவிட்டதால் இது தளவாட பிரச்சினை என்றும் போருக்கான பிரச்சனையே என்று அமெரிக்க அதிகாரிகள் கூறுகின்றனர். பிரதமர் மோடியும் இரு நாட்டு பிரச்சனையை சுமூகமாக கொண்டுவரவே பேச்சுவார்த்தையை நடத்தி வந்தார்.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் டிரம்புக்கு ஆதரவாக மோடி இருந்து வந்தார். கனடா தேர்தலில் பெரும்பான்மையான கருத்து கணிப்புகளின்படி ஜஸ்டின் ட்ரூடோவின் கட்சியும் பின்னோக்கியே செல்கிறது. ஏற்கனவே இந்தியா கனடா உறவில் விரிசல் இருப்பதால் இந்திய பிரதமருடன் புகைப்படத்தை தவிர்த்ததாகவும் கூறப்படுகிறது. அனைத்து தலைவர்களுடன் எடுத்த புகைப்படத்தில் மோடி முதல் வரிசையில் இருப்பது இந்தியாவில் பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.